வெளியிலேயே அவன் கதையை முடிச்சிருங்க. நம்ம பிளாக் பவர் டீம் எல்லாருமே கண்ணுல விளக்கெண்ணைய ஊத்திட்டு அவன் வரானா மட்டும் பாருங்க. அவனோட மூச்சு காத்து கூட நான் சொன்ன மாதிரி உள்ள வரக்கூடாது, புரியுதா என்று சுதீர் கட்டளையாக சொன்னதும் அந்த கேங் தலைவன் புரியுது பாஸ் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தன்னுடைய ஆட்களிடம் சென்று அவர்களை அலாட் செய்தான். அதே சமயம் இங்கே கோவிந்த் கிருஷ்ணா நடக்கப் போவதை நினைத்து மிகவும் ஆர்வமாகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். கண்ணன் துஷாரிடமிருந்து சுரபியை அழைத்து கொண்டு போய் ஸ்டார் சிட்டி முழுவதையும் நன்றாக சுற்றி காட்டும்படி சொன்ன விக்ரம் அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியாகவும் அவர்களிடம் சொல்லிவிட்டு லம்போவை அழைத்து கொண்டு அஜய் இருக்கும் இடத்திற்கு கிளம்பினான். காரில் வரும்பொழுது விக்ரமின் மனதிற்குள் பலவித சிந்தனைகள் ஓடியது. அபினவ் கிருஷ்ணா ஃபேமிலி பற்றி என்கிட்ட விசாரிச்சு சொன்ன வரைக்கும் சுந்தர் கிருஷ்ணா தாத்தா பற்றி ரீசண்டாக எந்த ஒரு நியூஸும் வெளியே வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக ஒரு தடவை சுந்தர் கிருஷ்ணா தாத்தா என்கிட்ட பேச விரும்புகிறதா அஜயும் கோவிந்த் கிருஷ்ணாவும் சொல்லியிருந்தாங்க. அவர் எதுக்காக இத்தனை வருஷம் கழிச்சு என்கிட்ட பேச ட்ரை பண்ணணும்? அப்போது அந்த டைம்லேயே அவருக்கு பிரச்சனை இருக்கிறத பற்றி சொல்கிறதுக்காக தான் என்கிட்ட பேச நினச்சிருப்பாரோ? சுந்தர் கிருஷ்ணா தாத்தா மாதிரியே தான் லிசா ஃபேமிலியில் ராஜாராம் தாத்தாவை யாரோ ஸ்லோ பாய்சன் வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பத்திலையும் என்ன நடக்குது? எதுக்காக இப்போ இந்த ஜெனரேஷன் பெரியவங்களை அட்டாக் பண்ண நினைக்கணும்? இதுக்கு பின்னாடி ஏதாவது சூழ்ச்சி இருக்குதா? பூபதி ஃபேமிலியை விட எனக்கு சுந்தர் கிருஷ்ணா ஃபேமிலி மேலே நிறையவே அக்கறையும் கடமையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் இந்த பிரச்சனையை முதல்ல தீர்த்தாகணும் என்று யோசனையிலேயே அவன் அஜய் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். சுதீர் மிரட்டிவிட்டு சென்ற அஜய் ஆனந்துக்கு பிரியமான மேனேஜர் ரிசப்ஷனில் வந்து நின்ற விக்ரமை பார்த்ததுமே அவன் யார் என்பதை தெரிந்து கொண்டான். உடனே சிரித்த முகத்துடன் விக்ரம் அருகில் ஓடி வந்தவன், சார் அஜய் சார் மேலதான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அந்த ரவுடி பசங்களுமே அங்கதான் இருக்காங்க என்று சொல்லி அஜய் இருக்கும் கேபினை அவர்களுக்கு வழிகாட்ட லம்போவும் விக்ரமும் அங்கே வந்தனர். அவர்களை பார்த்ததுமே பிளாக் பவர் டீம் அனைவருமே அவர்களை நோக்கி ஓடிவர, இங்க பாருங்க, உள்ள எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதுக்கப்புறம் நிச்சயமா உங்ககிட்ட நான் வரதான் போறேன், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று விக்ரம் சொல்ல, இந்த கதையெல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது, எங்க பாஸ் உங்களை உள்ள நுழையவே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு என்று சொல்ல கதவிற்கு வெளியே நின்றவாறு சுதீரை பார்த்த விக்ரம், என்ன சுதீர், என் மேல அவ்வளவு பயமா உனக்கு? இப்படி என்ன உள்ள கூட வரவிடாம இவ்வளவு பெரிய டீமை எனக்காக செட் பண்ணியிருக்க, என் ஒருத்தனுக்கு இத்தனை பேர் செட் பண்ணியிருக்கல, அப்பவே நீ என்னை பார்த்து பயந்துட்டேன்னு தானே அர்த்தம். அப்போ போன்ல நேர்ல வாடா அது இதுன்னு தைரியமா பேசினதெல்லாம் சும்மா பூச்சாண்டி காட்டினியா என்று கேட்க அவனது இந்த பேச்சு சுதீருக்கு தன்னை அசிங்கப்படுத்துவது போல் தோன்றவும், டேய் எனக்கு என்னடா உன்னை பார்த்தா பயம் என்று சொன்னவன் அந்த பிளாக் பவர் டீமின் தலைவனை பார்த்து, அவனை உள்ள விடுங்கடா, நிச்சயமா இன்னைக்கு இவன் உங்க கையில தான் இரையாக போறான். அது இப்போ இரையானா என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு இரையானா என்ன, இந்த ஆடு உங்களுக்கு தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சிரித்துக்கொண்டே விக்ரமை உள்ளே வரும்படி சொன்னவன், உள்ள வாராசா உள்ளவா, உனக்காக தான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல விக்ரமும் உள்ளே நுழைந்தான். அவனது பார்வை நேராக அஜயை நோக்கிதான் சென்றது. பாடிகார்ட்ஸ் இருவர் அஜயின் இரு கைகளையும் பிடித்து கொண்டு அவனது தலையை மேஜை மீது வைத்து அழுத்தியவாறு இருந்தனர். அது விக்ரமிற்கு அதிக அளவு கோபத்தை கொடுத்தது. உடனே அவனது பார்வை சுதீரின் பக்கம் திரும்பியது. அவன் கோப பார்வையை பார்த்த சுதீருக்கு அவனை அறியாமலும் அவன் மனதில் ஒருவித பயம் தோன்றியது. என்ன இவன் இப்படி முறைக்கிறான்? பார்க்கிற பார்வையிலேயே என்னை அடக்க பார்க்கறான் இவன், சும்மா விடக்கூடாது என்று தன் பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்ட சுதீர் அவனிடம், என்ன விக்ரம் நீ என்று ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே விக்ரமின் தாக்குதல் சுதீரின் மீது பாய்ந்திருந்தது. அவனது நெஞ்சிலும் அடிவயிற்றிலும் மாறி மாறி பலமாக தாக்க ஆரம்பித்தான் விக்ரம். தாங்க முடியாமல் இரத்த வாந்தி எடுத்து சுதீர் கீழே விழுந்தான். டேய் என்னடா நீ, நான் உங்ககிட்ட இன்னும் பேசக்கூட தொடங்கல, அதுக்குள்ள என்னை போட்டு இப்படி அடிக்கிற என்று சொல்ல, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ அஜய் மேல கை வச்சிருப்ப. நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன், அஜய்க்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நிச்சயமா உன் சாவு ரொம்ப கொடூரமா இருக்கும்னு. அப்படி சொன்னதை நான் செஞ்சு காட்டட்டுமா? அது மட்டும் இல்லாம சுந்தர் கிருஷ்ணா ஃபேமிலிக்கு மூத்தவன் நான் இருக்கிறப்போ நீ எதுக்குடா வந்து தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க? தலை இருக்கிறப்போ எதுக்காக வால் ஆடணும்? சொல்லு சொல்லு பாப்போம். அதனால தான் லைட்டா உனக்கு ஒரு பட்டி டிங்கரிங் வேலையெல்லாம் பார்த்தேன், சைலண்ட் ஆகல, அதனால தான் இந்த திடீர் தாக்குதல் என்று சொல்லிவிட்டு தனது காலால் அவனது வயிற்றில் ஓங்கி உதைக்க அப்படியே சறுக்கி கொண்டு போய் சுவற்றின் மீது மோதினான் சுதீர். அவன் விக்ரமிடமிருந்து இப்படி ஒரு தாக்குதலை எதிர்பார்க்கவே இல்லை. இதையெல்லாம் வெளியே இருந்து பார்த்து கொண்டிருந்த பிளாக் பவர் டீமின் தலைவன் வீர், இவன் என்ன உள்ள வந்ததுமே இப்படி ஆக்ஷன்ல இறங்கிட்டான், அங்க பாரு நம்ம பாச அடிச்சு போட்டுட்டான், டேய் வாங்கடா உள்ள என்று சொல்லி விக்ரமை தாக்குவதற்காக அனைவரையும் உள்ளே அழைத்து கொண்டு வரப்போன சமயம் லம்போ அவர்களுக்கு குறுக்கே வந்து நின்றான். டேய் யாருடா நீ, அவனை நாங்க அட்டாக் பண்ண போறப்ப நீ இடையில வந்து நிக்கிற என்று ஒருவன் கேட்க, இன்னொருவனோ, இங்க பாரு, எங்க டார்கெட்டெல்லாம் நீ இல்ல, ஒழுங்கு மரியாதையா ஒதுங்கிக்கோ, இல்ல தேவையில்லாம முறைச்சிட்டு நின்னு அனாவசியமா எங்க கையில செத்துறாத, நிதானமா சொல்றப்பவே ஒதுங்கிக்கோடா என்று கோபமாக சொல்ல, என்கிட்ட நீ சொன்ன இதே டயலாக் அப்படியே உன்னோட கூட்டாளிங்களுக்கும் தான். நீங்க யாரும் அனாவசியமா விக்ரம் பாஸ் மேல கைய வச்சு நீங்க செத்துறாதீங்க. அவரை அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அடிச்சிட்டு தான் நீங்க இங்கிருந்து போகணும், அந்த ரூல்ஸ் உனக்கு தெரியாதா என்ன என்று சொல்ல, அவன் சொன்னதை கேட்டு கைத்தட்டி சிரித்த பிளாக் பவர் டீம் தலைவன் வீர், <laughs> ஓ உங்களுக்குள்ள இப்படி ஒரு ரூல்ஸ் போட்டு ஆக்ஷன் சீன் நடத்திட்டு இருக்கீங்களா?
சரி, அதையும் பார்க்கலாம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி உன்னோட பாசை அடிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை போட்டு தள்ளிட்டு அவங்கிட்ட போறேன் என்று சொல்லி வீர் அவனை தாக்க லம்போ அவனது தாக்குதலை தடுத்து நிறுத்தினான். இப்படியே வீரும் லம்போவும் ஒருவரை மாற்றி ஒருவர் அட்டாக் செய்ய ஆரம்பித்தனர். உண்மையை சொல்ல போனால் லம்போவும் வீரும் ஒருவருக்கு ஒருவர் இணையாகவே இருந்தனர். இருவரில் யார் ஜெயிப்பார்கள் என்று கேட்டால் அங்கிருந்த யாராலும் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு அவர்களது சண்டை காட்சி அத்தனை குழப்பமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்தது. வீரும் லம்போவும் ஒரு பக்கம் சண்டை போட்டுக் கொண்டிருக்க அவனை சுற்றி இருந்த மற்ற பிளாக் பவர் டீம் ஆட்கள் விக்ரமை நோக்கி ஓடி வந்தனர். உடனே அவர்கள் அனைவரையும் விக்ரம் தாக்க ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அவர்களை விடாது தாக்கிக் கொண்டிருந்த விக்ரம் ஒரு கட்டத்திற்கு மேல், என்னடா நம்ம எவ்வளவு அடிச்சாலும் இவனுங்க தாங்குறானுங்க, கொஞ்சம் கூட சலிக்காம திரும்ப திரும்ப வந்து நம்மளை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. பரவாயில்ல, நிறைய கைவத்திய கத்து வச்சிருக்காங்க, அதனால தான் இந்த சுதீர் இவ்வளவு திமிரா என்கிட்ட வாய் பேசியிருக்கான் என்று நினைத்தவன், இப்படியே போச்சுன்னா இது வேலைக்காகாது, அப்புறம் இத்தனை பேரையும் அடிச்சு அடிச்சு கடைசியில நாம டயர்டாயிடுவோம். நாம டயர்டான கேப்ல இவங்க நம்மளை பூந்து கட்டிட்டு அவனுங்க ஜெயிச்சதா பேரை வாங்கிடுவானுங்க. விட்டுறாதடா விக்ரம், இப்படி இவனுங்களை எதிர்த்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு இவனுங்க மைனஸ் என்னன்னு யோசிச்சு அதுல கையவை என்று தனக்குத்தானே அட்வைஸ் செய்து கொண்டவன் அவர்களிடம் இருக்கும் மைனஸை யோசிக்க ஆரம்பித்தான். இவங்க எல்லாருமே விடாம அடிச்சுட்டு தான் இருக்காங்க, மைனஸ்னு யோசிக்கிறப்போ எனக்கு சரியா எதுவுமே தோணலையே, பேசாம இவனுங்க கையையும் காலையும் கட் பண்ணி விட வேண்டியதுதான், அப்ப அமைதியா அடங்கிட்டு இருப்பானுங்க என்று யோசித்தவன் அவனை மாறி மாறி தாக்கிக் கொண்டிருந்த அனைவரின் காலையும் கையையும் உடைத்து நொறுக்க ஆரம்பித்தான். அதன் பின்பு அனைவரையும் சரமாரியாக தாக்கியவன் அவர்களை தரையில் சரிய வைத்தான். இதை பார்த்த சுதீர் தன் மனதிற்குள், யாருடா இவன்? என்னோட பிளாக் பவர் டீம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளுங்கன்னு தெரியுமா? உண்மையாவே மார்ஷல் ஆர்ட்ஸ்ல ரொம்ப திறமையானவங்க. இன்னும் தெளிவா சொல்லப்போனா நம்ம நாட்டோட ராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு நிகரானவங்க. இவனுங்க எல்லாருமே ஒரு ஒரு ஆளும் கிட்டத்தட்ட 100 பேரை சமாளிக்கிற அளவுக்கு திறமைக்காரனுங்க. ஆனா அப்படிப்பட்ட இவங்க 20 பேரையும் ஒரே டைம்ல இந்த விக்ரம் அடிச்சு தள்ளிட்டான். கணக்குப்படி பார்த்தா ஒரு ஆளுக்கு 100 பேருனா 20 பேருக்கு ஒட்டு மொத்தமா 2000 பேரை ஒரே டைம்ல தாக்கியிருக்கான். இது எப்படி சாத்தியம்? பார்க்கறதுக்கு வயசுல என்னை விட ஒரு வயசு முன்ன பின்ன தான் இருப்பான். அப்படிப்பட்டவனுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் என்று சொல்லி தன் மனதிற்குள் சுதீர் குழம்பிக் கொண்டிருக்க, இங்கே கீழே விழுந்து வலியில் துடித்தவாறு புரண்டு கொண்டிருந்த பிளாக் பவர் டீமிற்கும் அதே எண்ணம்தான். இவன் எப்படி அடிச்சான் எதுவுமே தெரியலையே. ஒருத்தனை அடிச்சிட்டு இன்னொருத்தனை அடிக்கிறத பாக்குறதுக்குள்ள அதுக்குள்ள மூணாவது ஆளுகிட்ட வந்துட்டான்.
மின்னல் வேகத்துல எல்லாரையும் போட்டு அடிச்சு புரட்டி எடுக்கிறான். இவன் நிஜமாவே ரொம்ப திறமைக்காரன்தான். வலி சுத்தமா தாங்க முடியல, உயிரே போகுது எவ்வா என்று தங்களுக்குள் நினைத்து விக்ரமை பார்த்து ஒரு கணம் மிரள ஆரம்பித்தார்கள் பிளாக் பவர் டீம் அனைவரும். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க இங்கே லம்போவும் வீரும் மிக தீவிரமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்திற்கு மேல் விக்ரமை பார்த்த லம்போ, பாஸ், இந்த வீர் ரொம்பவே திறமசாலியா இருக்கான். சொல்ல போனா இவனை என்னால இப்படியே கண்டினியூ பண்ணி சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். I think I need a break என்று சொல்ல, பரவாயில்லையே லம்போ, உன்னவே ஒருத்தன் இந்த மாதிரி சொல்ல வச்சிருக்கான். அந்த திறமசாலி யாருன்னு நானும் கொஞ்சம் பார்த்தாகணும், அவனை இங்க அனுப்பு என்று சொல்ல, என்னடா என்னை பார்த்தா உங்களுக்கு ஃபுட்பால் மாதிரி தெரியுதா? யாராவது ஒருத்தன் சீக்கிரம் என் கையில அடிபட்டு சாவுங்கடா. அதை விட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு பார்சல் பண்ணி அனுப்பி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உன்னை அட்டாக் பண்றேன், இவன் கூட அட்டாக் பண்ணி எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு என்று சொன்ன வீர் வேகமாக அவனை நோக்கி வர விக்ரம் அவனை சிரித்த முகத்துடனே வரவேற்று கொண்டிருந்தான். தனக்கு கீழ் இருக்கும் அனைவரும் ஒவ்வொரு ஆளும் 20 பேரை சமாளிக்கும் திறமை இருந்தால் அவர்களுக்கு தலைவனான இந்த வீருக்கு ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட 50 பேரை சமாளிக்கும் திறமை இருந்தது. அந்த 50 பேரையும் தாங்கும் ஒட்டுமொத்த வீரத்தையும் ஒன்று திரட்டி வேகமாக விக்ரமை நோக்கி ஓடி வந்தவன் அவனது வயிற்றில் குத்த விக்ரமோ அசையாது இரும்பு தூணை போல நின்று கொண்டிருந்தான். அவன் விக்ரமை அடித்த அடியில் அவனுக்கு தான் கை வலித்து போனது. நிஜமாவே இவன் மனுஷன்தானா, இல்ல எதுவும் இரும்பால செய்யப்பட்ட ரோபோவா? நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா தாக்கியும் லைட்டா கூட மூவ் ஆகாம நிக்கிறான். நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இவன் ரோபோவானே எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு என்று அவனை தாக்கி அந்த தாக்குதலால் அவனே தான் மிரண்டு போனான். ஆனால் விக்ரமோ முகத்தில் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அவனை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தான். அதே நேரம் இங்கே இந்நேரம் அந்த சுதீரோட black power team Vikram attack பண்ணியிருப்பாங்களா, இல்ல இவனுங்க ஏதும் வாங்கி கட்டிக்கிட்டு இருப்பானுங்களா? இன்னும் ரிசல்ட் எதுவும் தெரியலையே, என்ன ரிசல்ட் வரும்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கே என்று சுதீரின் ஃபோன் காலுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்தான் கோவிந்த்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.